பக்த கோடிகள் அனைவருக்கும் ஜெயந்தி பாலசீனிவாசன் அநேக கோடி நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானையில் அமைந்துள்ள ஆதிரத்னேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி விவரிக்க உள்ளேன். இவ்வூரினை திரு ஆடானை என்றும் அறிவர். தேவார பாடல் பெற்ற பெருமை உடையது. இத்தலத்தின் புராண பெயர்களை பார்ப்போம். பாரிஜாதவனம், வன்னிவனம், குருக்கத்திவனம், வல்லவனம், ஜப்முத்திபுரம், ஆதிரத்தேஸ்வரம், ஆடானை, மார்க்கண்டேயபுரம், அகஸ்தீஸ்வரம், பதுமபுரம், கோமுத்தீஸ்வரம், விஜயேஸ்வரம் என பன்னிரண்டு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்துள்ளது. திருவாடானை இத்தலத்தின் பெயர் திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் திருக்கோவில். அமைவிடம் மதுரையிலிருந்து தொண்டி செல்லும் வழியில் நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருவாடானை சிவகங்கையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திலும், காரைக்குடியிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், தேவக்கோட்டையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த திருத்தலத்தை அடையலாம். திருவாடானை கோயில் தகவல்கள். மூலவர் ஆதிரத்னேஸ்வரர், அதகயேஸ்வரர், ஆடானைநாதர். தாயார் பெயர் ஸ்நேகவல்லி அம்பாயி அம்மை. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. இந்த கோவில் நான்கு யுகங்களிலும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் இந்த இடம் ஒரு காடாக இருந்தது. அது அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிவன் தானே எடுத்த வடிவம். இந்த இடம் சத்திய யுகத்தில் பாரிஜாதவனம் என்றும், திரேதா யுகத்தில் வன்னிவனம் என்றும், துவாபர யுகத்தில் குருக்கத்தி அதாவது வசந்த மல்லி வனம் என்றும், கலியுகத்தில் வில்வ வனம் என்றும் அழைக்கப்பட்டது. ரத்தினம் போல் செழிப்பை தரும் திருவாடானை தல வரலாறு.
சூரியனுக்கு தன்னுடைய பிரகாசமான ஒளியால் கர்வம் உண்டானது. அந்த ஆணவத்தால் தன்னுடைய ஒளியை சிவபெருமானின் முகத்தில் பாய்ச்சினான். அப்பொழுது அந்த ஒளியை நந்தி உள்ளிழுத்து கொண்டார். இதனால் ஒளியை இழந்த சூரியன் நந்தியை வேண்டினார். நந்தியோ திருவாடானை இறைவனை வேண்டும்படி சொல்ல நீல ரத்தனக்கல்லால் ஆவுடை அமைத்து வழிபட்டு தன் ஒளியை மீண்டும் பெற்றார் சூரிய பகவான். ஆகையால் இத்தல இறைவனுக்கு ஆதி ரத்னேஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. இவர் உச்சி காலத்தில் நடைபெறும் அபிஷேகத்தின் போது நீல நிறத்தில் காட்சியளிப்பார். ஜோதிடம் பார்ப்பவர்கள் தங்களுக்கான பரிகாரத்தை இந்த ஆலயத்திற்கு வந்து செய்து கொள்கிறார்கள். இவருக்கு இன்னொரு பெயரான ஸ்ரீ அஜகஜேஸ்வரர் என்பதற்கான காரணம் குறித்து இங்கே பார்ப்போம். வருணனின் மகன் வாருணி துர்வாச முனிவரை பழித்த காரணத்தால் ஏற்பட்ட சாபத்தால் அந்த வாருணிக்கு யானை உடலும் ஆட்டுத்தலையும் வந்தது. வாருணி இங்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார் என்பது ஐதீகம். அஜம் என்றால் ஆடு, கஜம் என்றால் யானை. ஆட்டுத்தலையும் யானை உடலையும் பெற்ற வாருணிக்கு விமோசனம் தந்த காரணத்தால் இங்கிருக்கும் மூலவருக்கு ஸ்ரீ அஜகஜேஸ்வரர் என்ற பெயரும் இந்த தலத்திற்கு ஆடு யானை என்கிற பெயர் வந்தது. பின்னர் காலப்போக்கில் ஆடானை என்று ஆனது. திரு என்கிற அடைமொழி சேர்த்து திருவாடானை என்று ஆனது. இத்தலத்தில் அருள்கின்ற அன்னை மிகவும் கருணை வாய்ந்தவர். இத்தல நாயகியான ஸ்நேகவல்லி அம்மன் சுக்கிரனுக்குரிய அதிதேவதை ஆவார். எனவே இந்த ஆலயம் சுக்கிரனுக்குரிய பரிகாரத்தலமாகவும் விளங்குகிறது. அவருடைய சம்ஸ்கிருத பெயர் ஸ்ரீ ஸ்நேகவல்லி, தமிழ் பெயர் அன்பு ஆயிரவல்லி. இத்தல பெருமானை திருஞான சம்பந்த நாயனார் பாடினார். அதனால் இருநூற்றி ஐம்பத்தி மூணாவது திருமுறை தலமாக இது விளங்குகிறது. இந்த தலத்திற்கு திருப்புகழும் திரு திரு அருட்பாவும் உள்ளன. தலத்திற்கான புராணத்தை திருவாரூர் சுவாமிநாத தேசிகர் பாடியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தின் பிற்பகுதியில் இத்தலத்தின் மூலவர் மற்றும் அன்னை திருமேனிகளில் சூரிய கிரணங்கள் படுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
திருவாடானை ராமநாதபுரம் மாவட்டத்தின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. சங்க இலக்கியமான அகநானூற்றில் சொல்லப்படும் அட்டவாயில் என்ற ஊர் தற்போதைய திருவாடானையே என கூறப்படுகிறது. அட்டவாயில் என்பது போரிட்டு அழிக்கப்பட்ட வாயில் என்று பொருள். ஆடானை என்பதை ஆடா பிளஸ் நை என பிரித்து ஆடா தொடை செடி அதிகமாக காணப்பட்ட பகுதி என்ற பொருளில் இவ்வூர் பெயர் அமைந்துள்ளதாக கொள்ளலாம். இத்தல இறைவனை சூரியன், அகஸ்தியர், மார்க்கண்டேயர், காமதேனு ஆகியோர் வழிபட்டு பெயர் பெற்றுள்ளனர். இங்குள்ள இறைவனை வேண்டிக் கொண்டால் முன்வினை நீங்கும். அம்மனுக்கு விசேஷ சுக்கிர ஹோமம் செய்வதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். சுக்கிரதசை சுக்கிர புத்தி நடப்பவர்கள் இங்கே வழிபாடு செய்யலாம். இத்தல முருகப்பெருமான் ஒரு திருமுகமும் நான்கு கரங்களும் கொண்டு இரு தேவியர் உடனிருக்க மயிலுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகின்றார். இவர் சுமார் ஐந்தடி உயரத்துடன் கம்பீரமாக உள்ளார். மயிலின் முகம் தெற்கு நோக்கி உள்ளது. பக்தர்களே, இதுவரையில் திருவாடானை ஆதிரத்னேஸ்வரர் திருத்தலத்தை பற்றிய அற்புதமான விஷயங்களை பார்த்தோம். கூடிய விரைவில் மற்றும் ஒரு சிவப்பு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலசீனிவாசனின் வணக்கங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.